தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசோட இன்றைய முக்கிய அறிவிப்புகள், அப்புறம் செயல்படுத்த போற புதிய திட்டங்கள் பத்தின ஒரு விரிவான செய்தி தொகுப்பை இப்போ நாம பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அரசு நலத்திட்டங்கள், அதைத் தொடர்ந்து புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், அப்புறம் கல்வித்துறை சம்பந்தமான முக்கியமான செய்திகள், பொருளாதாரம் மற்றும் பொது சேவை அறிவிப்புகள், கடைசியா மாநிலத்தோட மற்ற சில முக்கிய தகவல்கள்னு அஞ்சு பிரிவா விரிவா பார்க்க போறோம். வாங்க, முதல்ல தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
முதல்ல பொதுமக்களோட நலனுக்காக நம்ம அரசு அறிவிச்சிருக்கிற முக்கியமான நலத்திட்டங்கள் என்னென்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தின ஒரு முக்கியமான அப்டேட். இப்போ தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? இந்த தொகையை வர்ற காலங்கள்ல இரண்டாயிரத்தி ஐநூறு இல்லைன்னா மூவாயிரம் ரூபாயா உயர்த்துறதுக்கு ஆலோசனைகள் நடந்துட்டு வரதா தகவல்கள் சொல்லுது. இதை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமே வரும்னு நாம எதிர்பார்க்கலாம்.
பிஎஃப்எஃப் கணக்கு வச்சிருக்கிற ஊழியர்களுக்கு இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. வேலையில இருக்கும்போது ஒரு ஊழியர் எதிர்பாராத விதமா இறந்துட்டா அவங்க குடும்பத்தோட நலன் கருதி ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ஒரு காப்பீடு திட்டம் தருது. இதன் மூலமா அதிகபட்சமா ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் நிதி உதவி கிடைக்கும். இதுக்கு தனியா அப்ளை பண்ண தேவையில்லைங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்.
கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் வாங்கினவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற விதமா மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி கூட்டுறவு வங்கிகள்ல வாங்கின ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு.
இது மட்டும் இல்லாம இன்னும் சில நலத்திட்ட அறிவிப்புகளும் இருக்கு. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்குற திட்டம் இப்போ மாநிலத்துல இருக்கிற எல்லா நகராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதோட அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தோட முழு நிதியையும் அரசே ஏத்துக்கோன்னு முதலமைச்சர் உறுதி கொடுத்திருக்காரு. அப்புறம் தெருநாய் கடிச்சு ஆடுகள் இறந்து போனா அதோட உரிமையாளர்களுக்கு முறையான இழப்பீடு வழங்கப்படணும்னு அறிவிச்சிருக்காங்க.
சரி, அடுத்ததா அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் அது சம்பந்தமான சில முக்கிய தகவல்களையும் இப்ப பார்க்கலாம். வேலைவாய்ப்பு செய்திகள்ல முதல்ல இந்திய ரயில்வேயோட குரூப் டி வேலைக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் மார்ச் ரெண்டாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வித்துறையில காலியா இருக்கிற நானூத்தி இருபத்தி ஆறு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர் போஸ்டிங்ஸ் சீக்கிரமே நிரப்பப்பட இருக்கு. அப்புறம் ரொம்ப நாளா சஸ்பென்ஷன்ல இருக்கிற தகுதியான போலீஸ்காரங்களை மறுபடியும் வேலையில சேர்க்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. கடைசியா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான ரெண்டாவது கட்ட கவுன்சிலிங் வர பிப்ரவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகள்ல நடக்கும்னு அறிவிச்சிருக்காங்க.
இப்போ கல்வித்துறை சம்பந்தமான சில முக்கியமான செய்திகளையும் அறிவிப்புகளையும் பார்க்கலாம்.
டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதன்மை தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட். டெக்னிக்கல் பிரச்சனை காரணமா ரத்து செய்யப்பட்ட தேர்வு வர்ற மார்ச் பதினஞ்சாம் தேதி மறுபடியும் நடக்கும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்வுக்கான புது ஹால் டிக்கெட் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள ஆன்லைன்ல வந்துடும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா நீட் தேர்வு பத்தின ஒரு முக்கியமான அறிவிப்பு. மே மாசம் மூணாம் தேதி நடக்க போற நீட் தேர்வுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி நாள் மார்ச் எட்டாம் தேதி. தேர்வு கட்டணமா பொது பிரிவினருக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும், ஓபிசி பிரிவினருக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஆயிரம் ரூபாயும் நிர்ணயம் பண்ணிருக்காங்க. இது கூட ஜிஎஸ்டி வரியும் மற்ற கட்டணங்களும் சேரும்.
கல்வித்துறையோட மற்ற செய்திகள்ல நெல்லை, திருச்சி உட்பட ஆறு மாவட்டங்கள்ல புதுசா அரசு நர்சிங் கல்லூரிகள் தொடங்கப்பட இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா அங்கன்வாடி மையங்களுக்கும் மே ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் கோடை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஜேஇஇ ரெண்டாம் கட்ட தேர்வுக்கு அப்ளை பண்ண பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம மாநிலத்தோட பொருளாதார, தொழில் வளர்ச்சி, அப்புறம் மக்களோட அன்றாட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட பொது சேவைகள் பத்தின சில முக்கிய அறிவிப்புகளை இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாட்டோட தொழில்துறையில ஒரு மிகப்பெரிய மைல்கல்னு சொல்லலாம். டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ராணிப்பேட்டையில அவங்களோட புத்தம் புதிய உற்பத்தி ஆலையை அமைக்க ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய போறாங்க.
இந்த பிரம்மாண்டமான முதலீடு மூலமா ராணிப்பேட்டை மற்றும் அதை சுத்தியுள்ள பகுதிகளில் நேரடியாவும் மறைமுகமாவும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்னு அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. இது நம்ம மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும்.
அடுத்து வாகன ஓட்டிகளுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப அவசரமான முக்கியமான அறிவிப்பு. உங்க வண்டியில இருக்கிற ஃபாஸ்டேக் அக்கவுண்ட்ல கேஒய்சி, அதாவது உங்க வாடிக்கையாளர் விவரங்களை அப்டேட் பண்ணிட்டீங்களா? ஒருவேளை பண்ணலனா கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே பண்ணிடுங்க.
ஏன் இவ்வளவு அவசரப்படுத்துறோம்னா, மத்திய அரசோட புதிய உத்தரவுப்படி வர்ற ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து நாடு முழுசும் இருக்கிற டோல்கேட்கள்ல ரொக்கமா பணம் வாங்குறத முழுசா நிறுத்த போறாங்க. இனிமே ஃபாஸ்டேக் மூலமா மட்டும்தான் பணம் கட்ட முடியும். அதனால தேவையில்லாத பயண சிக்கல்களை தவிர்க்க உங்க ஃபாஸ்டேக் கேஒய்சிய உடனே அப்டேட் பண்றது கட்டாயம்.
இன்னும் சில முக்கிய செய்திகள். சனிக்கிழமைகள்ல பத்திரப்பதிவு செய்யும் போது கூடுதலா வசூலிச்சுட்டு வந்த ஆயிரம் ரூபாய் கட்டணத்தை இப்போ ரத்து பண்ணிருக்காங்க. அடுத்த ஆறு மாசத்துல தங்கத்தோட விலை நல்லாவே உயர வாய்ப்பு இருக்குன்னு பொருளாதார நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. அப்புறம் பராமரிப்பு வேலைகள் காரணமா சென்னையோட சில பகுதிகளில் அப்பப்போ பவர் கட் அறிவிச்சிட்டு வராங்க. அதனால மக்கள் மின்சார வாரிய அறிவிப்புகளை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
செய்தி தொகுப்போட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ மாநில அளவுல அறிவிக்கப்பட்டிருக்கிற மற்ற சில முக்கிய தகவல்கள் மற்றும் கொள்கை மாற்றங்கள் பத்தி பார்க்கலாம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வர்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி தொடங்குது. அதே நாளில இந்த நிதியாண்டுக்கான அரசின் இடைக்கால பட்ஜெட்டை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்ய இருக்காரு. நம்ம பொது விநியோக திட்டம், அதாவது ரேஷன் சிஸ்டம்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசு ஆலோசிச்சுட்டு வர்றாங்க. இப்போ ரேஷன் கடைகள்ல அரிசி, கோதுமை மாதிரி பொருட்கள் கொடுக்கறாங்க இல்லையா, அதுக்கு பதிலா அந்த பொருட்களுக்கான மானிய தொகையை நேரடியா மக்களோட பேங்க் அக்கவுண்ட்லயே போடுற மாதிரி ஒரு புது திட்டத்தை கொண்டு வரலாமான்னு பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, இன்னைக்கு நாம பார்த்த செய்திகளோட ஹைலைட்ஸ ஒரே நிமிஷத்துல வேகமா பார்த்துடலாம். ராணிப்பேட்டையில டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய போகுது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மாத்தி வச்சிருக்காங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்குள்ள ஃபாஸ்டாக் கேஒய்சியை அப்டேட் பண்றது கட்டாயம். அப்புறம் மகளிர் உரிமை தொகையை உயர்த்துவது பத்தியும் அரசு ஆலோசிச்சுட்டு வராங்க.
இந்த மாதிரி ration card updates, government scheme news எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இந்த செய்திகளை உங்களுக்காக வழங்கியது உங்கள் செய்தி தொகுப்பாளர். தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.